நீங்க இருக்கலாமா, இருக்க கூடாது அப்படின்ற ஒரு முன்னெடுப்போட இருக்கு. இதுல அவங்களுக்கு ஒரு பெருமை வேற. பாத்தீங்களா, எங்க ஆட்சி காலத்துல நாங்க இத்தனை பேரு போராட அனுமதிச்சிருக்கோம், போராட அனுமதிச்செல்லாம் ஒரு பெருமையா பேசிக்கிட்டு இருந்த முதல்வர் எப்படி போராட வாழ்க்கையை வேணும் அப்படின்னா காட்சி மாறணும், ஆட்சி மாறணும்னு சொல்லிதான் உங்களை ஆட்சி கட்டில அமைய வச்சா காட்சி மாறுச்சு. என்ன காட்சி? இதுக்கு அவங்களே மேலுன்ற மாதிரி ஒரு காட்சி. Stalin is more dangerous than Karunanidhi. ஆமாங்க, அவரு பண்ண தப்புகளோட இப்ப நீங்க பண்ற தப்புகள் அதிகமாகிட்டே இருக்கு. கல்குவாரி பிரச்சனைன்றது தமிழ்நாடு முழுக்க தலைவிரித்து ஆடுகிறது. குறிப்பாக இப்ப இந்த கல்லணையில நீங்க பாத்தீங்கன்னா அந்த ஊர் பொதுமக்கள் உள்ள நீங்க போற ஒரு ரோடு இருக்கு, ரோட்டுக்கு ரெண்டு பேருமே ஏதோ பாதாள குழி, அப்படியே இங்கிட்டு ஒரு 100 அடி அங்கிட்டு ஒரு 100 அடி தவறி ஒரு வண்டி கட்டுப்பாடு இழந்து எதாவது மோதிச்சு உள்ள போச்சுன்னா என்ன செய்யறதுங்க? அதாவது ஒரு குறிப்பிட்ட அடி ஆழம் இதெல்லாம் பார்த்து அது சரி செய்யாத இந்த அரசு துப்பு கெட்ட அரசு. ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி கல்குவாரிகளோட சங்கம் வந்து அரசுக்கு கோரிக்கை இருக்குது, ஸ்ட்ரைக் பண்றாங்க. என்னடா அவங்களோட ஸ்ட்ரைக்கு அப்படின்னா, எங்களுக்கு விதிக்கப்படுற இந்த நிலவரி, அதே மாதிரி இந்த கணக்கிடுறீங்களா, டன் கணக்குல கணக்கிடாதீங்க, கியூபிக் மீட்டர்ல கணக்கிடுங்க, இந்த மாதிரிலாம் ஒரு கோரிக்கை வைக்குது. அதுக்கு இந்த அரசு தலை சாயுது, செவி சாயுது, அதுக்கு அவங்களோட கோரிக்கை நிறைவேற்றப்பட்டிருக்கு. இது மக்களுக்கான அரசா இல்ல ஆளும் வர்க்கத்தை பண திமிரில பிடிச்ச முதலைகளுக்கான அரசா? மக்களுக்கான அரசு அப்படின்னா மக்களோட கோரிக்கையை ஏற்கணும். இப்ப ஒரு குவாரி கொண்டு வரீங்கன்னா சரி, ஒரு பொதுவான ஒரு இடத்துல கொண்டு வரீங்க, குவாரி வந்து முக்கியம் தான், நாங்க இல்லைன்னு சொல்லல. ஏன்னா இங்க கட்டுமான தொழில் எல்லாமே குவாரியில இந்த வர கல்லை நம்பிதான் இருக்கு.
ஆமாம், இந்த இதையும் எடுத்துரு அப்படியே அப்புறமா.
ஆனா இந்த கற்கள் நம்ம தமிழகத்துக்கு பயன்படுதா அப்படின்னா தமிழ்நாடுக்கு பயன்படுறதை காட்டிலையும் கேரளா, ஆந்திரா போன்ற மாநிலத்துக்கு நீங்க கடத்துறீங்க. ஏன்? எல்லாம் ஊழல் தான். ஊழல ஊழல ஊறி போய் இந்த மக்களை நாரடிக்கிறதே உங்களோட ஆட்சி. அதுதான் திராவிட மாடல் ஆட்சி. திராவிட மாடலுக்கு நிறைய எக்ஸாம்பிள் சொல்றாங்க. நான் யோசிச்சு பாக்குறப்ப என்ன தெரிஞ்சு அப்படின்னா, இங்க அப்படியே காடுகளை அழிச்சு மக்கள் குடியிருப்புக்கு பக்கத்துல கல்குவாரிகளை அமைச்சு அந்த மக்கள் வாழ்வாதாரத்தை கெடுத்து அந்த மக்களை வேற இடத்துக்கு குடிபெயர்த்ததுக்கு அப்புறம் அடுத்து ஒரு மாடல் வைப்பாங்க. இங்க இப்படி ஒரு ஊர் இருந்துச்சு, இப்படி ஒரு மக்கள் இருந்துச்சு, இப்படி இங்க ஒரு மரம் இருந்துச்சு, இங்க ஒரு மலை இருந்துச்சுன்னு வைக்கிறதா இந்த துப்பு கட்ட திராவிட மாடலாக தான் இருக்கும். மக்கள் இல்லாம நீ என்ன ஆட்சி செய்ய போற? மக்களுக்கான ஆட்சியாக தான் இந்த திராவிட மாடல் இல்ல. இது மாறணும் அப்படின்னா இந்த நாம் தமிழர் சொந்தங்கள் இவ்வளவு பேர் இங்க ஒன்று கூடியிருக்கோம். ஆகவே தமிழக அரசுக்கு நான் வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்த குவாரிகளை மூடணும், புதுசா அனுமதி தர குவாரிகளையும் ரத்து செய்யணும், தனியாக குழு அமைச்சு தனியாக சட்டம் இயற்றி அதற்கான நடைமுறைகளை கொண்டு வரணும் என்று இந்த தமிழக அரசை கண்டித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம்.